அவர் ஊர்ல இல்ல கேம்ப் ஒர்க்கர் நாளைத்தவர் கரெக்ட் சார் உங்க பையன்

கேட்டா கொடுப்பேன் சொன்னாங்க கேட்கலாமா என்ன வேணும் மறுக்க மாட்டியேன் என்ன வேணும் நீ தேவராஜ் விட்டு வந்துடணும் நீ நல்லவன் மத்தவங்களுக்கா என்ன வேணாலும் செய்வேன் ஆனா அந்த தேவராஜ் கூட சேர்ந்துக்கிட்டு தப்பு பண்றியே என்ன அநியாயம் வெட்டு கொலை குத்துன்னு அதை கேட்காதீங்க யாரு அந்த கலெக்டர் துதரித்தாரா என்னையும் தேவராஜை இப்படிக்க பாக்காரா முடியாதுன்னு போய் சொல்லுங்க ஏன் ஏன் தேவராஜ் கூட போயிருக்கேன் தேவராஜ் நண்பன் நாளைக்கு என்ன செத்தா இது தூக்கி போட தேவா ஒருத்தர்தான் இருக்கா அவன் இருக்கலாம் கெட்டவனா இருக்கலாம் ஆனா அவன் என் நண்பன் யாருக்காகவும் நான் உனவுக்கு கொடுக்க மாட்டேன் யாருக்காகவும் அந்த கடவுளை வந்தாலும் சரி தேவாதா உன்னை பெத்தவன் வந்தேன் உன் அம்மா வந்த என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க ஏ அம்மா ஆமா எனக்கு அம்மா இல்லை இருக்க உனக்கு எப்படி தெரியும் தெரியும் கொஞ்ச நாளாவே தெரியும் இல்ல நான் நம்ப மாட்டேன் இருக்கா இங்கதான் இந்த ஊர்லதான் இருக்கா நிச்சயமா தெரியும் நீ பிறந்தப்பஞ்ச துணியை சுத்தி ரயில் விட்டுட்டு இன்னைக்கும் Ora che hai detto che lo avrò. Ombra. ஒரு குடும்பம் உனக்கு ஒரு அம்மா இருக்கா இல்ல ஒரு தம்பி இருக்கா அப்பா இல்ல அவங்க அம்மா இல்ல தூக்கி எரிஞ்சு கேவலம் அசிங்கம் என்ன தூக்கி எரிஞ்சு நானா பெற்று நானா கூட கேட்டேன்

பதினாலு வயசு தான் இருக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல உன்னை வச்சுக்க முடியல கலைக்க முடியல எங்கேயாவது யாராவது பார்த்துப்பாங்கன்னு ரயில விட்டுட்டான் ஆனா அன்னையிலிருந்து அவ ஒரு நாள் கூட அழாம இருந்ததே கிடையாது அவ நெஞ்சு குழுக்க இயக்கும் உனக்காக இயக்கும் Did Shh, shh,

தேவா பேர் சொன்னாலே போதும் தேவ சூரியன் உடனே நிறுத்திருவாங்க நிறுத்திலாமே போதும் உங்களுக்கு எல்லாம் இருக்கு புகழ் இருக்கு செல்வாக்கு இருக்கு எனக்கு போறாது ஒருத்தன் பசிக்கு சாப்பாடு இருக்கு போட்டுக்கு துணி இருக்கு போதும் சொன்னா கேவலம் மழைக்கு கூரை இருக்கு வேற எதுவும் வேணாம் சொன்னா வெக்க கேடு நாங்க என்ன நிறுத்தணும் யார் ஒரு கலெக்டர் வந்து எல்லாத்தையும் நிறுத்தி சொன்னா நாங்க நிறுத்தணுமா அவங்க யார் வேணா போட்டு அடிப்பாங்க யார வேணா தூக்கி ஆக்கப்பட போடுவாங்க அதெல்லாம் பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா இந்த வீட்டில் ஒரு குழந்தை இருந்துக்கணும் மாட்டேன் நான் நிறுத்த மாட்டேன் அந்த கலெக்டர் சொல்லி நான் நிறுத்த மாட்டேன் அவங்கள நிறுத்துவேன் ஒண்ணு அந்த அர்ஜுன் ஐயா சரியணும் இல்லை இந்த தேவராஜ் சூர்யா அது அதுவரைக்கும் இந்த யுத்தம் அவர் ரொம்ப நல்லவரு எப்படின்னு தெரியல ஆனதுல நல்ல உங்களை மாதிரி இருக்காரு 그러고 그랬니앞에 <목소리도> நீங்க நடு ரோட்ல ஒரு ஆளை போட்டு உதப்பீங்க தீ வச்சு எரிச்சிடுவீங்க போலீஸ் ஸ்டேஷன் உள்ள போய் ஒரு இன்ஸ்பெக்டர் ஆடி அடி அடிப்பீங்க கோர்ட் சட்டம் எதுக்கும் நீங்க பயப்பட மாட்டீங்க ஆனா நான் உங்களுக்கு பயந்துட்டு இந்த ஊரு விட்டு மாறி போயிடணும் போவேன் அதுக்கு முன்னாடி உங்களை எல்லாம் ஒழிச்சுட்டு தான் போவேன் நல்லவங்க கரெக்ட் சாதிங்க ரொம்ப நல்லவங்க நாங்க மோசமானவங்க நீங்க நல்லா இருக்கணும் உங்களுக்கு ஒரு அப்பா இருக்காங்க ஒரு அம்மா இருக்காங்க ஒரு குடும்பம் இருக்கு பயமுறுத்துறையா இல்ல கெஞ்சு கேக்குற உங்களோட வயசுல பெரிய கூட பிறந்த அண்ணன் கேக்குற உன் மாதிரி எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா நீ பிறந்த போய் எங்க அம்மா உன்ன வீட்டை எரிஞ்சிருப்பாங்க